விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
பேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட பேப்பப்படியன். பேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க.
என்ன மாதிரி யாழ்ப்பாணத்துல டெஸ்ட் கிரவுண்ட் ஒன்று இருக்கும்,
<laughs> அதான் அதான்.
அதுதான் நேற்று எல்லாரும் பேசினாங்க. சைத்தண்ணா யாழ்ப்பாணத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டவர்.
ஆஹா.
அங்க போயிட்டு கொஞ்சம் விளையாட்டுக்கழக உறுப்பினர்களோடு பேசினவர்.
ம்ஹ்ம்.
பேசி போட்டு கேட்டிருக்கிறார். அதுக்கு டிரான்ஸ்லேட்லையும் பக்கத்துல ஒரு அக்கா நின்று மொழி பெயர்த்தா.
சரி.
என்ன செய்கிறது, என்ன தாம்பணுமா டூம்பணுமா போட்ட போட்டு தண்ணுவானே இது அப்படியும் அப்படியும் சும்மா வாய் இதில் வாராதானே.
ம், ம். அதான், அதான், அதான்.
அதை வச்சு நைட்டு கலாயலான்னு கலாச்சிருந்தாங்க சமூக வலைத்தளங்கள் எல்லாம்.
ஓ! அவர் கேட்டிருக்கணும். நீங்கலாம் நல்லா விளையாடுறதுக்கு நல்ல மைதானம் இருக்கா?
ஓ, கொஞ்சம் இன்டர்நேஷனல் தரத்துல இல்லாட்டியும் இந்த மின் விளக்குகள் பொருத்தப்பட்ட மைதானம் இருக்கிறதா, மின்னொளியில் விளையாடுற மைதானம் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கலாம்.
ஆ. ஓ!
மனுஷன் டக்குண்டு டெஸ்ட் கிரவுண்ட் இருக்கா, டெஸ்ட் கிரவுண்ட் இது இருக்குதா இருக்குதான்னு கேட்டோன்னு பொடியில குழம்பிட்டாங்க. அப்ப சொன்னாங்க பேட்டிக்ஸ்ல மட்டும்தான் இருக்க ஐயா அப்படி இப்படின்னு.
ஆ. ஆ.
கட்ட இதெல்லாம் மழை வந்தா வெள்ளத்துல எல்லாம் நிரம்பி அப்படி இப்படி எல்லாம் விளையாட இல்லாம கிடக்குது.
அதான் சிம்பிளா கேட்டிருக்கலாம் சாதாரணமா.
ஆனா அவர் சொல்லியிருந்தார், அந்த காணொலியை முழுமையா பார்த்து நாங்க. அப்ப அவர் சொன்னார், இந்த தம்புள்ளைக்கு பிறகு தம்புள்ளையில ஒரு இன்டர்நேஷனல் கிரவுண்ட் ஒன்று இருக்கு தானே, அதுக்கு பிறகு அங்கால ஒரு நல்ல ஒரு சர்வதேச தரத்திலான ஒரு மைதானத்தை புனரமைக்கணும் செய்யணும்ன்ற எதிர்காலத்துல அவருக்கு ஒரு யோசனை இருக்கா அந்த மாதிரியும் சொல்லி இருக்கிறார்.
ஆ, ஆ. ம்ஹ்ம். ம். ம். ஓ! இப்ப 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 இப்படித்தானே.
ஆக புள்ளைய பிடிச்சி தானே போட்டு கிண்டுவாங்க.
இப்ப கொழும்பை பொறுத்தவரையில கொழும்புல சர்வதேச மைதானங்கள் நிறைய காலமா இருக்கு.
ஆ
சரியா? முதலாவது சர்வதேச மைதானம் அப்படின்றது எங்களுடைய ஓவல் மைதானம் என்று இலங்கையினுடைய ஓவல் மைதானம் சொல்லப்படுகின்ற சரவணமுத்து மைதானம்.
ஆ அப்புறம் இன்னொன்னையும் அவர் சொல்லியிருந்தார், இந்த ஆர் பிரேமதாச மைதானம் மாதிரி இருக்கான்னு கேள்வி கொஞ்சம் கேள்விக்குரிய
ஆ. அதான், அதான், அதான். அதான், அதான். முதலாவது சர்வதேச மைதானம் சரவணமுத்து மைதானம். சரியா?
ஓ
அதுக்கு பிறகு வேறு வேறு மைதானங்கள்லாம் உருவாக்கப்பட்டன. அதுக்கு பிறகு இந்த கொழும்பை விட்டு வெளியிலையும் தம்புள்ள நீங்க சொல்ற மாதிரி தம்புள்ள, அதுக்கு முதல் அஸ்கிரிய மைதானம் இருந்தது கண்டியில.
ஆ
அதே மாதிரி பல்லேகல மைதானம், அப்படி நிறைய மைதானங்கள். மற்ற இங்கால பக்கம் தெற்கு பக்கமும் மைதானங்கள் ஆரம்பிக்கப்பட்டன.
காலையில ஆமா அந்த அப்படி இப்படி
அங்கெங்கெல்லாம் சூரிய வெவல இருந்து எல்லாம் நிறைய இடங்கள்ல ஆரம்பித்தார்கள்.
ஆ
அப்படி கன்னடங்கள்ல காலியில நீங்க சொன்ன மாதிரி நிறைய இடங்கள்ல ஆரம்பித்தார்கள்.
ஆ
இப்போ அதை தாண்டி இந்த யாழ்ப்பாண பக்கம் இருக்கான்றத கேள்விதான் அவர் கேட்டிருக்கணும்.
ஆ டெஸ்ட் கிரவுண்ட்.
யாழ்ப்பாணத்துல நல்ல மைதானம், நல்ல மைதானம் இருக்கா? இப்ப சர்வதேச நினைச்சா சர்வதேச அளவில் புனரமைக்கக்கூடிய மாற்றி அமைக்கக்கூடிய மாதிரி மைதானம் இருக்குதா என்று கேட்டிருக்கலாம் முதலாவது கேள்வி.
ஆ
அப்படி இல்லைன்னு சொன்னா தரமான மைதானம் இருக்கான்னு கேட்டிருக்கலாம்.
ஆ
அப்படி இல்லைன்னா அந்த டர்ஃப்னு சொல்லப்படுற அந்த சாக்கு விரித்து விளையாடுற மைதானங்களை தாண்டி டர்ஃப் என்ற நிலத்திலே இருக்க சர்வதேச தரத்திலான அந்த மைதானங்கள் இருக்கா?
ஆ ஆ அப்ப நீங்க தான் அவருக்கு பக்கத்து நின்று இருக்கணும் மொழிபெயர்ப்பாளரா. அக்காவுக்கு பெருசா அதுல விளக்கங்கள் குறைவு போல கிடக்குது. அப்ப நீங்க நின்றுக்கலாம்.
அதுதான் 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 அதுதான்.
நீங்க அப்படியான கொஞ்சம்
இப்ப எப்படி தானே இப்ப பாரு,
போறீங்களா? கதைச்சு விடவா?
வேண்டாம் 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 வேண்டாம். சர்வதேச போட்டிகள்ல சாக்கு விரித்து விளையாட மாட்டாங்க தானே. அது வந்து டர்ஃப் தானே, அது நிலத்துல தானே விளையாடுறது.
ஓ அதுதானே என்ன.
ஆடுகளமாக அந்த தளம் மண் தளம் இருக்கும்.
ஓ
அப்படி இருக்குதானே கேட்டிருக்கலாம். அதை தாண்டி அவர் இப்படி கேட்டுட்டார். அதான் டெஸ்ட் மைதானம் இருக்கான்னு கேட்டுட்டார்.
இப்படி கேட்டதுதான் நான் கொஞ்சம் கேலிக்குரிய விஷயமா காணப்பட்டது.
ம்
அதை வச்சு கலாச்சிருந்தாங்க, இப்படி இப்படித்தானே எல்லாம் நடக்க போகுது எதிர்காலத்துல.
ம்
இந்த 13 விவகாரம் இப்படி டெஸ்ட் கிரவுண்ட் மாதிரி தான் போக போது போல இருக்கு. ஏனென்றா 13 விவகாரத்தில் நழுவுகிறார் சஜித். அமைச்சர் டக்ளஸ் சாடல் அதிகாரங்கள் குறித்து தெளிவான விளக்கம் இல்லை என சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனா அவர் இப்படி ஒன்று நேற்று சொல்லியிருக்கிறார். நேற்று சில பேரை சந்திச்சிருக்கிறார். அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார், 13 மைனஸ் என்ற வார்த்தைக்கும் இடம் இல்லையா தன்னுடைய ஆட்சி காலத்துல, 13 பிளஸ் என்ற சொல்லுக்கும் இடம் இல்லையாம், 13 முழுமையாக நிறைவேற்றி தருவேன்னு சொல்றார்.
அப்ப அந்த போலீஸ் அதிகாரம் அதான் மரிக்கார் சொல்லியிருக்கிறார்.
ஓ அதான் அதெல்லாம்
போலீஸ் அதிகாரங்களை வழங்குவதாக கூறவில்லை ஐக்கிய மக்கள் சக்தியின் மரைக்கார் எம்பி விளக்கமா.
அதான் அதான் அதான்
அதுதான் இப்ப இந்த அரசாங்கம் ரணிலையாவும் அப்படி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தார் போல என்ன.
அதான் இப்ப 13க்குள்ள இருக்கா இல்லையான்றது இப்ப தேடி நாங்க அதை அப்படி கோடிட்டு காட்ட வேண்டியிருக்கு. போலீஸ் அதிகாரம் 13க்குள்ள இருக்கா இல்லையா?
அதுதானே.
பட் அவர் அப்படி யார் ஓ தேவையில்லையா?
ஏற்கனவே தமிழர் தரப்பு சொல்லி விட்டது, அதெல்லாம் இல்லாட்டி தேவையில்லை, தேவை இந்த விஷயத்தை பேசி வேலையில எழுப்பி போவோம் மாதிரி எல்லாம் கதைச்சிருந்தாங்க அண்மை காலங்கள். என்ன ஐயா?
இப்ப அவர் அங்க வடக்கு பக்கம் 2-3 நாளா திரியிறார் இல்லையா, அங்க ஃபுல் பிஸியா இருக்கிறார் இல்லையா?
ஓ ஓ
அப்படி இருக்கிறதால அவர் இந்த சட்டம் அதிபருடைய பதவி நீடிப்பு சம்பந்தமான மீட்டிங்க்கும் வர இல்லை. நேரடியா ஜூம்ல தான் வந்தார்.
ஆ சோம்லையா வந்தார்.
ஜூம்ல வந்து கலந்துரையாடி இருக்கிறார். இப்ப ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி இப்ப இருக்கிற சட்டம் அதிபரோட பதவி காலத்தை நீடிக்கிறார் தானே, நீடிக்கிறதுக்கு ஒரு ஆலோசனை வச்சிருக்கிறார், அதாவது ஒரு முன்மொழிவை செய்திருக்கிறார்.
ஆ ஓ ஆ
அதுக்கு அவர் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் அரசியலமைப்பு பேரவையில்.
அதான்
அப்ப அந்த அனுமதியை பெற்றுக்கொள்றதுக்காக கூட்டம் நடந்தது. அதுலதான் சஜித் பிரேமதாச ஜூம்ல வந்து கதைச்சார்.
சோம்ல.
சொல்லிட்டார், இப்படி சொல்லிட்டார், நான் நேரா வந்து கொஞ்சம் விசாரிக்க வேண்டியிருக்கு.
ஆ
ஏனெண்டா இந்த சட்டம் அதிபரோட பதவி நீடிப்பு விஷயம் வந்து சில நேரங்கள்ல ஒரு தந்திரோபாய அரசியலா இருக்கலாம். அதனால நான் நேரா வந்து விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு நானும் சேர்ந்து இணங்குறதுக்கு இணங்குவானா இல்லையான்றதை நான் சொல்றேன் என்று சொல்லியிருக்கிறார்.
பாத்தீங்களா சோம்? இந்த சோம் என்று சொல்லும் பொழுதுதான் டிலானா நான் காலையில வச்சு ஏதோ போட்டுக்கொண்டு இருந்தவன்றைக்கு போட போறார் போல இருக்கு.
ஆஹா, ஓ கேட்க தயாராக இருங்கள்.
சூம் சம்பந்தமான யார் பேசுறவங்க? மாகாண சபை முறை தீர்வாக அமையாது. தமிழரசு கட்சியுடனான சந்திப்பில் ஏற்றுக்கொண்டது ஜேவிபி. பயனுள்ள பேச்சு என்கிறார் சுமந்திரன்.
ம் ம் ம்
மாகாண சபையை பற்றி ஏண்டா அவரும் போயிருக்கார் போல இருக்கு. நரகுமார் திசாநாயக்க அடுத்தடுத்து 13 அமலாக்குவது குறித்து வட்டமேசை மாநாட்டை உடன் நடத்துங்கள், கருகேஸ்வரிய கோரிக்கையாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒலுவில் துறைமுகம் மீள இயக்கப்படும் கடற்றொழில் அமைச்சர் சொன்ன செய்தி வந்து கிடக்குது. போலீஸ் அதிகாரங்களை வழங்குவதாக கூறவில்லை ஐக்கிய மக்கள் சக்தியின் மறைக்கார் எம்பி, எனக்கு ஏற்கனவே பார்த்த செய்தி.
ம்
அதே மாதிரி இந்த 1000 ரூபாவுக்கு மே மாதம் சம்பள பட்டியலாம். 1700 ரூபாய் வர்த்தமானி அறிவிப்பை அலட்சியப்படுத்திய கம்பெனிகள் சட்ட நடவடிக்கைக்கு செல்லுமாறு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முறைப்பாடு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்.
வர்த்தமானி வெளியிட்டும் சில கம்பெனிகள் அலட்சியப்படுத்தியதாக சொல்லப்பட்டிருக்கு.
வயல்கடுவ தோட்ட கம்பெனியெல்லாம் வழங்கியிருக்கு. அந்த மாதிரி சில கம்பெனிகள் வழங்குறதுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றன. ஆனா பல கம்பெனிகள் இன்னும் இணக்கப்பாட்டுக்கு வர இல்லை.
பாத்தியலோ தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம்
இனப்பிரச்சனைக்கு தீர்வு அவசியம், தமிழருக்கு 13 தீர்வாக இராது, தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொண்டுள்ளது என்கிறார் சுமந்திரன் என்கிற செய்தி வந்து கிடக்கு.
ஓ, தேசிய மக்கள் சக்தி என்ன சொல்லுதுன்னா, புதிய ஒரு அரசியலமைப்பை உருவாக்க வேண்டுமா.
ஆ
அந்த புதிய அரசியலமைப்புல நீ சிக்கலுக்குரியதெல்லாம் இருக்காது, அதாவது சர்ச்சைக்குரியது இருக்காது.
ஆ ம்
அது சாதாரணமா அப்பளம் மாதிரி இருக்குமா, இல்லாட்டி என்ன அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு எங்களுக்கு தெரியல.
ஆ தெரியாது.
ம்
அப்ப அது வந்து இனப்பிரச்சனைக்கு தீர்வு வந்து அவசியம், தமிழருக்கு 13 தீர்வாக இராத மாதிரி அவர் சொல்லியிருக்கார்.
ம்
நான் ஒருபோதும் தோற்க மாட்டேன், போட்டிக்கிட்டால் தானே தோற்க முடியும், ரணில் ஐயாட செய்தி.
ஆ
ஓ, இது என்ன கடந்த காலத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நான் தோற்பேன் என்றால் முதலில் நான் அந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும் எனவும் நாட்டை ஏற்றுக்கொள்ள எந்த தலைவரும் முன்வராத நிலையிலேயே ஒரு ஆசனத்தை கொண்ட தன்னால் பதவிக்கு வர முடிந்ததாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியான ஒரு இதுகளும் பரவுதண்ணா. இந்த சர்வதேச வாக்கெடுப்பு இல்லாமல் ரணிலுக்கு இன்னொரு வருடம் பாராளுமன்ற ஆயுளை நீடிக்க முயற்சி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ஓ, அதான் அரசியலமைப்பில் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. அதான் நாங்கள் அன்றைக்கும் சொல்லியிருந்தோமே.
ஓ, ஒருவேளை அப்படி நடந்துடுமோ?
சில நேரங்கள் என்னடா அந்த பதவி காலம் அப்படின்றது ஏற்கனவே இருந்தது நிறைய காலம், அதாவது 6 ஆண்டுகள் இருந்தது ஒரு ஜனாதிபதிக்கு.
ஓ ஓ,
அதைத்தான் மைத்திரிபால சிறிசேனவின் காலத்தில் 5 ஆண்டுகளாக குறைத்தார்கள்.
திரும்ப அதை கொண்டு ஒரு வருடத்துக்கு நீடிக்கக்கூடிய இது இப்ப இருக்கிற ஜனாதிபதிக்கு இருக்கா?
ஓ ஓ ஓ குறைத்ததை அதிகரிக்கிறதுக்கு சாதாரணமான சில வழிமுறைகள் மூலமாகவே வாய்ப்பு இருக்காம்.
இருக்காம என்ன?
ம்
ரணிலின் பதவிக்காலம் நீடிப்பா, நாடி பிடித்து பார்க்கும் அரசு.
ம்
பாத்தியலோ, அரசியல் அமைப்பின் அரசமைப்பில் அரசியலமைப்பில் அரசமைப்பில் சிறிய தவறு, அரசை நீடிக்கும் வாய்ப்பு ரணிலுக்கு மேலும் ஒரு வருடத்துக்கு பதவியா?
பாத்தீங்களா, அதான் அந்த வாய்ப்பு இருக்கு.
ஓமண்ணா என்ன?
ம்
இனப்பிரச்சனைக்கு தீர்வுக்கு எமது அரசில் புதிய அணுகுமுறை, மாகாண சபை முறைமையை முழுமையாக அமுலாம் ஜேவிபி தலைவர் அனுர யாழில் தெரிவிச்சு வந்திருக்கோம்.
ம்
அடேங்கப்பா, எங்களை வச்சு விளையாடுறீங்கன்னு மட்டும் தெரியுது தமிழர்களை வைத்து. 13 அது இது என்ன பதவிக்காலத்தை நீடிக்க வாய்ப்பே இல்லை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
அதான் பதவி காலத்தை நீடிக்க வாய்ப்பில்லை ஒரு பக்கம் செய்தி வருது, நீடிக்க வாய்ப்பு இருக்குன்னு இன்னொரு பக்கம் செய்தி வருது. நேற்று மஹிந்த ராஜபக்ச இருக்கிறார், முன்னாள் ஜனாதிபதி, அவர் சொல்லியிருக்கிறார், தேர்தலை தாமதித்தால் அது ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய இறுதி கட்டமாக இருக்குமாம் அது என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ அழிவா? பாத்தீங்களோ, அவரை முதல் ராஜபக்சர்களின் நிலை ரணிலுக்கு ஏற்படும், ராஜாங்க அமைச்சர் பிஎல் நிஷாந்த் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. அதே மாதிரி 2023ஆம் ஆண்டு வரி அதிகரிப்பால் அரசுக்கு வந்து நிறைய வருமானம் கிடைச்சிருக்கண்ணா.
ம்
அதே மாதிரி இன்னும் ஒரு செய்தி வந்து கிடக்குது. இந்த தேர்தல் ஒத்திவைக்கப்படுமானால் ஐக்கிய தேசிய கட்சிக்கு அது இறுதி காலமா?
சொன்னேனே இப்ப பாத்தீங்களா, மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சொன்னது என்ன?
பார்த்தீங்களோ, அதுதானே என்ன?
நீங்க இந்த ராஜபக்சன்னு சொன்னதால விஜயதாஸ் ராஜபக்ச பற்றி ஒன்று சொல்ல தரேன் மேடம்.
ஆ
அதாவது அந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தலைவராக விஜயதாஸ் ராஜபக்ச கடமையாற்றுவது, அதே மாதிரி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய உறுப்பினராக செயற்படுறதுக்கு தடை விதிக்கப்பட்டது தானே, இடைக்கால தடை.
ஓ
அந்த தடை மேலும் நீடிக்கப்பட்டிருக்கிறது நேற்று நீதிமன்றத்தினால். அப்ப தொடர்ச்சியாக அவரால் தலைவராகவும் அந்த கட்சியினுடைய உறுப்பினராகவும் செயற்பட முடியாது.
ஆ சஜித்துடன் டலஸ் தயாசிறி ரோஷான் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களா?
ம்
விளங்குதோ?
போறாங்களோ,
ஓ, கூட்டணி சேர பாக்குறாங்க.
கூட்டணி சேர போறாங்க. என்னன்னா ரஷ்ய ராணுவத்தில் இனி இலங்கையருக்கு இடமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ஆட்சேர்ப்பு செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது.
அலிசா சொல்லியிருக்கு.
அதாவது அந்த அந்த நாடும் இந்த நாடும் பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அதாவது இந்த நாடு சார்பாக அலி சப்ரி அவர்கள் ஒரு கோரிக்கை முன்வைத்தார். தயவு செய்து எங்களுடைய மக்களை, எங்களுடைய ஆண்களை, பெண்களை யார் என்றாலும் நீங்கள் உங்களோட இராணுவத்தில் இணைக்காதீர்கள் என்று. அதை ஏற்றுக்கொண்டு அந்த அந்த நாடும் சரி, நாங்கள் இனி உங்களோட நாட்டாக்கள் இங்கே வர்றதுக்கு நாங்கள் விசா தர மாட்டோம், அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. நல்ல விஷயம் தான். என்னன்னா சரி நான் அப்ப போட்டு வரேன்.
சரி,
டெஸ்ட் கிரவுண்ட்ல விளையாடணும், எனக்கு ஆசையா கிடக்கு.
நன்றி.
<laughs> பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.